Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் Vegetable Kootu ஜம்முன்னு ரெடி பண்ண போகிறோம். நம்ம வீடுகளில் சோறுக்கு எப்போவுமே சைடிஷாக குழம்பு, கூட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு நிறைய குழப்பமாகவே இருக்கும், என்ன ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண மாதிரி Vegetable Kootu ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு குழம்பும் வேண்டாம் கூட்டும் வேண்டாம், ரெண்டுமே சேர்ந்த மாதிரி 2 in 1 மாதிரி சூப்பராக ரெடி ஆயிரும்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchen என்ன பார்க்க போறோம்னா சூப்பரான ஒரு கூட்டு தான் பார்க்க போறோம். அது Vegetable Kootu. இப்போ அதுக்கு 100 கிராம் வந்து பட்டர் பீன்ஸ் எடுத்துருக்கோம். பட்டர் பீன்ஸ் இல்லைன்னா நீங்கள் பட்டாணி கூட எடுத்துக்கலாம். பச்சை பட்டாணி இருந்தால் பச்சை பட்டாணி எடுத்துக்கலாம், பட்டர் பீன்ஸ் எடுத்துக்கோங்க. காஞ்ச பட்டாணி இருந்தால் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து 100 கிராம், அதாவது உரிக்கிறதுக்கு முன்னாடி 100 கிராம், உரிச்ச பிறகு இவ்வளோதான் இருக்குது. அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு 100 கிராம் எடுத்து நல்லா தொலியை சீவிட்டு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். கேரட் 100 கிராம், அதேமாதிரி நம்ம அந்த மாதிரி குட்டி குட்டியாக, அதாவது ரொம்பயும் பொடுசாக நுணுக்காமல் இந்த மாதிரி சைஸில் வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பீன்ஸு 100 கிராம், அதேமாதிரி நல்லா கழுவிட்டு நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸுகளாக வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது சவுக்காய் ஒரு 100 கிராம் நல்லா பொடுசாக வெட்டிட்டு வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம காய்கறி வந்து இப்போது 5 காய்கறி சேர்த்துருக்கோம் பயரோட சேர்த்து. இப்போ நம்ம வந்து பிடித்தமான காய்கறி 2 3 உங்களுக்கு எது காய்கறி இருக்குதோ அந்த இடத்துல கூட நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். 50 கிராமு பாசிப்பருப்பு, அதை வந்து நல்லா கழுவி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். தக்காளி ஒரே ஒரு தக்காளி, பழுத்த தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்து அதையும் நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு. இப்போ நம்ம காய்கறி வேக வைக்கிறதுக்கு நல்லா அந்த முங்குற அளவுக்கு தண்ணி, ஒரு 1/2 லிட்டர் தண்ணியில் நம்ம காய்கறியை வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம காய்கறி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி இந்த மாதிரி காய்கறி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கிட்டத்தட்ட நம்ம ஒரு 1/2 லிட்டர் சேர்த்துருக்கோம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் மூடி போட்டு நல்லா ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். நல்லா விசில் அடிக்கட்டும். நல்லா உள்ள 3 விசில் விட்டாலே நல்லா வெந்துடும். வெந்து வரட்டும். இப்போ காய்கறி வேகிறதுக்கு 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. கேஸ் வந்து தன்னால் ரிலீஸ் ஆன அப்புறம் நம்ம திறந்து பார்த்துக்கலாம். நல்லா அருமையாக எல்லாம் சூப்பராக காய்கறி எல்லாம் வெந்து வந்துருச்சு. காய்கறி பருப்பு எல்லாம் நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா வெந்து வந்தோடனே ஒரு தடவை இது போல் கலந்து விடுங்க. இப்போ இதை அப்படியே கிண்டி விட்டுட்டு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பேனை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ பேன் சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்க நேரத்தில் பேனில் ஒரு டீஸ்பூனு எண்ணெய், கடலில் ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உருட்டு மல்லி ஒரு டீஸ்பூனு, சமையல் கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூனு, மிளகு ஒரு அரை டீஸ்பூனு, சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ மிதமான தீயில இதை நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம்னா கொஞ்சோண்டு எண்ணெயில் மிதமான தீயில் இதை நம்ம அப்படியே வறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ ஒரு 3 நிமிஷம் நல்லா மிதமான சூட்டில் நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். மசாலா வறுத்து ஆற வச்சிருந்தாலும் நல்லா ஆறிடுச்சு. ஆறினோடனே ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள் கூட்டுக்கு இந்த மசாலா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இந்த தேவைக்கு தக்கன தான் மசாலா எடுத்து நம்ம வறுத்து நல்லா ஆற வச்சு இதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேங்காய் துருவல் நல்லா கையகலம் இந்த அளவுக்கு தேங்காய் துண்டை எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கோம். துருவி வச்சுருக்க தேங்காயை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா காரம் தான் நமக்கு. மசாலா எதுவும் நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல, பொடி மசாலா எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன், அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ நைஸான பேஸ்ட்டாக இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு இதை தனியாக அப்படியே வச்சுக்கலாம்.
அடுத்துன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கேன்.
அடுத்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய் நீங்கள் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இது மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூனு சேர்த்தாச்சு. இது அப்படியே எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடான உடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு மட்டும் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே சின்ன சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம இந்த மாதிரி நைஸாக வெட்டினதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே நல்லா கலந்து விடுங்க. இப்போ 2 கொத்து கருவேப்பிலை அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உருவிட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் லேசாக நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு, நல்லா கண்ணாடி பதத்துக்கு மேலே வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கின உடனே நம்ம ஏற்கனவே காய்கறி வேக வச்சிருந்தோம்ல, அதை அப்படியே எடுத்து தாளிப்பில் கொட்டிடுங்க. தாளிப்பில் கொட்டி ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இது மேலேயே நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறத எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் இருக்கிற நம்ம அந்த மசாலா பேஸ்ட்டை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா பேஸ்ட்டை ஊற்றி நல்லா கலந்தாச்சு. இந்த அளவு கலந்து முடிச்சுட்டு இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு நம்ம இப்போ தான் சேர்க்குறோம். ஒரு டீஸ்பூன் நான் தூள் உப்பு சேர்க்குறேன். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு கலந்து கொடுங்க. உப்பு எல்லாமே நல்லா சேர்ந்து அதில் ஒரு 3 நிமிஷம் மட்டும் மீடியமான ஹீட்டில் நமக்கு அது மிக்ஸ் ஆகி வெந்து வரட்டும். தேங்காய் பேஸ்ட் ஊற்றி இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆச்சு. 3 நிமிஷம் நமக்கு நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகி உப்பு உப்பு நல்லா சேர்ந்து வெந்து வந்துருச்சு. மல்லித்தழை மட்டும் கொஞ்சமாக பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே தூவி விட்டுறலாம். இப்போ தூவி விட்டுட்டு அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு ஒரு சூப்பரான ஒரு வெஜிடபிள் கூட்டு நல்லா சோறுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் சோறு மட்டும் இல்லை, நீங்கள் சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்கும் கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. சோறு மட்டும் இல்லைங்க, நீங்கள் சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். நல்லா கெட்டியாக இது போல் வச்சுட்டு நல்லா சூடான சாதத்தில் போட்டு சோறில் போட்டு நல்லா ஒரு பெரட்டு.
அப்பா அமிர்தமாக இருக்குது, அருமையாக இருக்குது. காய்கறிகள் நல்லா வெந்திருக்கு, நல்லா அப்படியே இருக்குது முழுசு முழுசாக. அப்படி சாப்பிடும்போது அப்படியே நைஸாக மென்று சாப்பிட்ற மாதிரி நல்லா அருமையாக இருக்குது. இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு Vegetable Kootu செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.